Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா வாயிலிருந்து வரும் வாக்கு ஒவ்வொன்றும் நீ அனுபவிக்கக்கூடிய வாக்காக இருக்கப் போகிறது. உடனுக்குடன் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய காரியங்களை இன்று என் வாக்காக நான் எடுத்து வந்திருக்கின்றேன். ஏன் கவலைப்படுகிறாய்? சோர்ந்து போன முகத்தோடு உன்னை பார்க்க எனக்கு வேதனையாக இருக்கிறது. எதிர்காலத்தை பற்றி அறியாத நீ இப்படி வேதனையாக இருப்பது ஒன்றும் புரியாத புதிர் இல்லையே. என் குழந்தைக்கு எதுவுமே தெரியாத காரணத்தினால்தான் இப்படி சோகமாக இருக்கிறாய் என்று தெரிந்துதான் நான் உன்னை தேடி உன்னை சுமந்து கொண்டு வந்தேன். வாழ்க்கையில் நீ அனுபவிக்காத வேதனைகளே இல்லை. ஒரு நாளை நம் கண்ணீர் வடிக்காத நாளே இல்லை என்று உன் வாழ்க்கையாகி விட்டது என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். வாழ்நாள் முழுவதும் நான் இதே போல வாழ்க்கையை வாழ்ந்து விடுவேனோ என்ற பயத்தோடும் இருக்கிறாய். நீ என்னிடத்தில் வாய் விட்டு கூற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீ மனதார என்ன நினைத்தாலும் அதை நான் அறிவேன் அல்லவா? உன் மனதில் ஒளிந்து கிடக்கும் ரகசியங்களையும் நான் அறிவேன். வெளியில் சொல்ல முடியாமலும் வெளியில் சொன்னாயா வெளியில் சொன்னால் ஏதேனும் தவறான காரியம் ஆகிவிடுமோ என்று உன் மனதை மறைத்து வைத்திருக்கும் காரியத்தை நினைத்து நினைத்து அணு அணுவாய் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். யாரிடம் போய் சொல்வேன்? யார் எனக்காக பேசுவார்கள்? யார் எனக்காக பரிந்து பேசுவார்கள் என்று நானும் ஒவ்வொரு நாளும் தேடிக்கொண்டிருக்கின்றேன். என் மீது பணிவு காட்ட இங்கே யாரும் இல்லை என்று வேதனைப்படுகிறார். உன் வேதனையை நான் அறிவேன். இல்லையே, உன் வாழ்வு இப்படியே ஆகிவிடாது. மாற்றங்கள் உனக்கு உடனடியாக வரப்போகிறது. அந்த மாற்றங்களும் நிலையானதாகத்தான் இருக்கப் போகிறது. நல்லது வருகிறது என்று எதிர்பார்த்தால் நல்லது வராமல் தீமைதான் நடக்கிறது என்று வேதனைப்பட்டாய். நல்லது நல்லதாகவே உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. எதற்காக மனம் வருந்தி கொண்டு தலை குனிந்து கொண்டு நிற்கிறாயோ அந்த விஷயத்தில் நீ தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறாய். உன் மனதில் ஒளித்து வைத்திருக்கும் ரகசியத்தை வெளிப்படையாக சொல்லி அதை உனக்கு நீ விரும்பிய உறவுகள் அனைத்தும் ஒன்று சேர்த்து உனக்காக அதை உன் கரங்களை தர காத்திருக்கிறது. வாழ்க்கையை வெறுத்து விடாதே. இப்போது இருக்கும் நிலை கண்டிப்பாக மாறிவிடும். நல்ல நிலை உனக்காக காத்திருக்கிறது. அந்த வாழ்க்கையில் நீ சொர்க்கத்தில் வாழும் நிலைமை உனக்கு உண்டாகப் போகிறது.
நரகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை உன்னை விட்டு பறந்து போய்விடும். வாழ்க்கை உன் வசமாக போகிறது. உன் மனம் கவர்ந்த வாழ்க்கை உன் கரங்களில் வரப்போகிறது. மனமாற உளமாற உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழும் நேரம் வரப்போகிறது. கிடைக்காது என்று நீ நினைத்தது உனக்கு கிடைக்கப் போகிறது. நிலை தடுமாறி நிற்கும் இந்த நிலைமை மாறப்போகிறது. தடுமாற்றத்திலிருந்து உன் கரம் பிடித்து உன்னை உயர்த்த வந்திருக்கின்றேன். வேதனையிலிருந்து உன்னை முழுமையாக காப்பாற்ற வந்தேன். என்னிடத்தில் ஒப்படைத்த காரியத்தை உனக்கு நிறைவேற்ற வந்தேன். இப்படி நான் நல்லது செய்ய காத்திருக்கிறேன். நம்பிக்கையோடு நீ இருந்தால் உடனடியாக நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.